நானும் இது வைக்க ட்ரை பண்ணுறேன். நில்லு நில்லு. ஆக்சுவலாக ஸ்டாண்ட் வந்து நம்மகிட்ட இருக்குது, எடுக்க ஒரு சோம்பேறி தான். ஓகே, விஷ் பண்ணிடுவோமா? ம் சொல்லு.
ம். ஹாப்பி Vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள்.
தலை கட் ஆகுது பர்குனி. ஆ இப்போ சொல்லு. இவ்வளோலாம் வேணாம், எழுந்துரு. ஆ Vinayagar chaturthi நல்வாழ்த்து.
ஹாப்பி Vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள்.
ஸோ வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து vlog எடுக்கலான்னு ஒரு பிளான். Vinayagar chaturthi அதுமா ஸ்டார்ட் பண்ணாலாச்சும் நம்ம vlog கண்டினியூஸாக அப்படியே போதான்னு பார்க்கலான்னு ஒரு சின்ன பிளானில் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அங்கே பூஜைக்கான வேலைகள்லாம் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. நாங்கள் காலேருந்து நாங்கள் அச்சோ ஸோ காலேருந்து நாங்கள் ரெண்டு பேர் ரெடி ஆகிறதுக்கே எங்களுக்கு வந்து டைம் பத்தலை. ஓரளவு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இவ எல்லாமே ரெடி ஆகிட்டா.
ம்.
நான் இன்னும் ஹேர் ஸ்டைல் மட்டும் பண்ணிட்டேன்னா நான் ரெடி ஆகிடுவேன். ஸோ இன்னைக்கான வீடியோ அதுதான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
வா வா வா,
இங்கேயா?
உள்ள போ. குட்டி பிள்ளையார் உள்ள தூக்கிட்டு போ.
டேய், அங்க எடுத்துட்டு போற, எங்க வை?
இங்க இங்க அங்க வைக்கணும்.
வேணும், நான் வைக்காம எங்க வை?
இரு இரு, கீழே வை, அம்மாம்மா எடுத்துப்பாங்க. ஏய் எப்படி திருப்பி வைக்கணும்?
திருப்ப
திருப்பி ஆ தள்ளி ஓரமா வை, நடுவுல.
திருப்பி வை.
ஆ விடு விடு, அம்மாம்மா பார்த்துப்பாங்க. வா. நீங்க சண்டை போட்டு முடிச்சிட்டிங்களா? யார் எத்தனை வரணும்னு?
அவனை ஒரு போட்டோ எடு, அவனை ஒரு போட்டோ எடு, ஒரு போட்டோ எடு. மா, நான் அதை இடுப்புல அழகா வச்சிருந்தேன்னு கேட்டேம்மா, முடியுமா?
ஏன் சண்டை போட்டு முடிச்சிட்டிங்களா? வாங்க. பிள்ளையார தூக்கிட்டு வர்றது யாருன்னு ஒரு சண்டை. மேலே போங்க.
தேவா, அந்த இதெல்லாம் நீ தூக்கிட்டு போ. பாப்பட்டே பாப்பிடிச்சுக்கோ பிள்ளைய. ம், நம்ம பிள்ளையார் எப்படி இருக்காரு?
என்ன இது, கீழே ஒரு பிள்ளையார் மேலே ஒரு பிள்ளையார்னு போகுது, எதுக்கு ஒரு வீட்டுக்கு ரெண்டு பிள்ளையார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ மேலே அது ஒரு இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கி வச்ச பிள்ளையார். கீழே வந்து நம்ம ஆஃபீஸ் ரூம்க்கு, அதாவது நம்ம கலாகல்யா ஹர்பல் ஹேரான்னு வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த ஆஃபீஸ்க்காக நம்ம அங்கேயும் சாமி கும்பிடணும் அப்படின்றதுக்காக அங்கே ஒரு குட்டி பிள்ளையாரும் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு. ஸோ அதனால தான் ரெண்டு பிள்ளையார். ஸோ ரெண்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, குட்டியாக மஞ்சளில் ஒரு குட்டி பிள்ளையாரும் பிடிச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
என்னாச்சு பண்ற?
கோலம் போடுற பார்த்தா தெரியல.
தெரியலையே.
ஷோ, கண்ணு தெரியாது.
அச்சு தான் பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வரையும் படிக்கட்டு ஃபுல்லாக அழகாக கோலம் போட்டிருக்கா. என்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தா, அம்மா நான் கோலம் போட்டேனே, நீ சொல்லி கொடுத்த மாதிரியே ஃபுல்லாக போட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவளுக்கு அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் என்ன அவளை பார்க்கும்போது எனக்கு என்ன சின்ன வயசில் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. நானும் இப்படி தான் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஏய்
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வை.
ஏய், என்ன கிரேப்ஸ் வைக்கிறியா ஆட்டையை போடுறியா? ஆட்டையை போட்டுட்டாடா.
வைக்கிறேன்ற பேர்ல ஆட்டையை போட வேண்டியதுதான்.
என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கே? கீழே வந்து என்ன ஆட்டையை போடலன்னு பாக்குறியா?
குயாக்கா குயாக்கா. இல்லம்மா சுண்டல்மா, தோ தோ இதுமா.
இது இது இது
அதான் ஆட்டை போடுறது ஓடி வந்து
தேவா தேவா
அச்சு அடி.
அடியாச்சு.
என்னது
படி கல்கத்தை தின்ன.
புரியல? எலியை பிடிச்சி எலியை பிடிச்சி கூண்டில் போட்டுருவேன்.
இந்த கதவு திறந்துருக்கு.
அந்த இருக்கு பேர், அந்த டப்பால போட்டு மூடிடுவேன்.
அம்மா என்ன டப்பாக்குள்ளெல்லாம் போட்டு மூட முடியாது.
உனக்கு கண்டெய்னர் வருதுடா பின்னாடி.
அப்போ உனக்கு டெம்போ தான் வரணும். பரமா நான் அடிக்கிறமா செய்யறாத.
சரிங்களா?
அம்மா இவன் பாவாடை பாரு, பலூன் மாதிரி வந்து வந்து போகுது. ஏய் எத்தனை போட்ட?
ஆ, நான் முன் முன்னாடி வந்தப்ப.
ரொம்ப நாள் கழித்து வீடியோ எடுக்கவும் வீடியோவோட எண்டிங் வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். ஸோ அதனால தான் வாய்ஸ் நோட் கொடுத்துருக்கேன். நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். சாமி கும்பிட்ட பேர் என்ன பண்ணுவோம் வழக்கமாக? சுண்டல் கொழுக்கட்டை தான். ஸோ அதான் நானும் சாப்பிட்டுட்ருக்கேன். இதோட வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.